Taste Daily. Taste the Daily.
வெள்ளம் பாதித்த பகுதிகளில் ஆட்சியாளர்கள் போட்டோஷூட் மட்டுமே எடுப்பதாக விஜய் விமர்சித்திருந்த நிலையில், களத்தில் யார் வேலை பார்க்கிறார்கள் என்று மக்களுக்கு தெரியும் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார்.
களத்தில் யார் வேலை பார்க்குறா, களத்தில் யார் வேலை பார்க்குறா அப்படிங்கிறது ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே இன்றைக்கி பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். வெறும் சமூக வலைதளத்தில் மட்டுமே பணியாற்றுவதை காட்டிலும் கொஞ்சம் களத்துக்கு வந்தும் பணியாற்றினால்தான் மக்களுடைய பிரச்சனை என்ன என்பது யார் யாரெல்லாம் கருத்து சொல்கிறாங்க அவங்களுக்கு புரியும். அதனால தான் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு மழைனாலும் சரி, அடுத்த நிமிஷம் அந்த ரெயின் கோட்டை மாட்டிட்டு நேராக மக்களோட மக்களாக நிற்கிறார். அவர் மட்டும் நிற்கவில்லை, நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர் இந்த மழை காலத்தில் கிட்டத்தட்ட ஒரே ரெண்டே நாளில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் முழுவதாக கடலூராக இருந்தாலும் சரி, விழுப்புரமாக இருந்தாலும் சரி, கிருஷ்ணகிரி தருமபுரி பக்கம் இருக்க அந்த ஊத்தங்கரைக்கு போனதாக இருந்தாலும் சரி, ஏன் இப்போ வேலூர் ராணிப்பேட்டையில் ஆய்வு பணிகளை முடிச்சதாலும் சரி, திருவண்ணாமலைக்கு சென்றதாக இருந்தாலும் சரி, எங்கே பாதிப்போ மக்களோட மக்களாக நாங்கள் இருக்கின்றோம், மக்கள் உங்களோடு இருக்கின்றார்கள், மக்களுக்காகவே நாங்கள் இருக்கின்றோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
Taste Daily. Taste the Daily.